எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் நிழல் நீ நிஜம் நான் பாகம் பத்து. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. அறையில் கட்டிலில் குழந்தை அமைதியாக உறங்கிக் கொண்டிருக்க குழந்தையின் நெஞ்சில் மென்மையாக தட்டி கொடுத்த வண்ணம் சுவற்றை வெறித்து கொண்டு அமர்ந்திருந்தாள் மிருத்ரா. அறைக்குள் நுழைந்த சூர்யாவோ அவளின் நிலை கண்டு புருவம் சுருக்கினான். என்னாச்சு இவளுக்கு, எப்படி உட்கார்ந்திருக்கா என்று நினைத்து கொண்டவன் அவளை பார்த்தவாறு குளியல் அறைக்குள் நுழைந்தான். அப்பொழுதும் அவளிடம் எந்த சலனமும் இல்லை. வேகமாக குளித்து முடித்துவிட்டு வெளியே வந்தவன் அவள் இன்னும் அப்படியே அமர்ந்திருப்பதைக் கண்டு, என்னதான் இவளுக்கு பிரச்சனை, ஆள் வந்ததும் தெரில, எதையும் கவனிக்காம இருக்கா என்று தனக்குள்ளே நினைத்து கொண்டு அவளை நெருங்கியவன், ஓய் என்றான் அவள் முன்பு சொடக்கிட்டு. அதில் சட்டென்று சுயநினைவிற்கு வந்தவள் அவனை அங்கு கொஞ்சமும் எதிர்பாராமல் வேகமாய் எழுந்து நின்று விட்டாள். என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க நீ? ஆள் உள்ள வந்ததும் தெரியல, என்ன பண்றாங்கன்னு தெரியல, இப்படியா எதையும் யோசிச்சுக்கிட்டு உக்காந்துருப்ப என்று அவன் தலையை துண்டால் துடைத்த வண்ணமே அவளிடம் கேட்க, சாரி, நீங்க வந்ததை கவனிக்கல, நீங்க தூங்குங்க, நானும் போய் தூங்குறேன் என்று கூறிவிட்டு வேகமாய் அவள் படுக்கையை கீழே விரிக்க அவளை தடுத்தவன், என்ன பிரச்சனை உனக்கு? நானும் ஈவினிங்லேருந்து உன்னை பார்த்துட்டு தான் இருக்கேன். அவள் வந்துட்டு போனதுலேருந்து ஒரு மாதிரி தான் இருக்க. அவள் பேசிட்டு போனதை நினச்சி கவலைப்படுறியா என்று அவன் அவளை ஆழ்ந்து நோக்கியவாறு கேட்க, அவங்க தான் பாப்பாவோட அம்மாவா என்றாள் மீண்டும் உறுதிப்படுத்திக் கொள்ளும் விதமாக மிருத்ரா. ஏற்கனவே தெரிந்த விடயம்தான் என்றாலும் அவன் வாயிலாக கேட்க வேண்டும் என்று தோன்றியது அவளுக்கு. அவள் கூறியதை கேட்டு கோபத்தில் முகம் இறுகியவன், அவள் அம்மான்னு சொல்லாத, அந்த வார்த்தைக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவ. என் குழந்தைய பெத்து போட்டு அதை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம அவளோட வாழ்க்கை தான் முக்கியம்னு போனவ அவ என்று அவன் பற்களை கடித்து கொண்டு சொன்ன விதத்திலேயே ஷைலஜாவின் மீது அவனுக்கு எவ்வளவு கோபம் உள்ளது என்று நன்றாக தெரிந்தது அவளுக்கு. கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? எதுக்காக அவங்க மேலே நீங்கள் இவ்வளோ கோவப்படுறீங்க? குழந்தைய விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்கிறீங்களே தவிர என்ன காரணத்துக்காக அவங்க உங்களை வாழ்க்கையிலேருந்து விலகி போனாங்கன்னு நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லைன்னா சொல்ல வேண்டாம். ஒரு ஃப்ரெண்டு மாதிரி வேணால் நீங்கள் என்னை நினச்சிக்கலாம் என்று அவள் கூற அவளின் ஃப்ரெண்டு என்ற வார்த்தையில் சற்று மனம் இலகிவிட்டது அவனுக்கு. இதுவரை சரியாக அவளிடம் முகம் கொடுத்து கூட பேசியதில்லை. அப்படியே பேசினாலும் கோபமாகத்தான் பேசுவான். இப்பொழுது தான் அப்படியெல்லாம் பேசியதையும் தாண்டி தன்னை ஒரு தோழியாக நினைத்துக்கொள் என்று அவள் கூறுவதை கேட்கும் பொழுது அவளின் பால் சற்று சாய்ந்தது அவன் மனம். அவள் கூறியதை கேட்டு ஒரு பெருமூச்சை விட்டவன் குழந்தையை ஒரு முறை பார்த்துவிட்டு பெட்டில் அமர்ந்து தனக்கு அருகே இருந்த இடத்தை தட்டி உட்காருமாறு சைகை செய்தான் அவளுக்கு. அதில் அவனுக்கு சற்று இடைவெளி விட்டு அமர்ந்தவள் அவன் என்ன கூறப்போகிறான் என்று அவன் முகத்தை பார்க்க அவள் முகத்தை பார்க்க முடியாமல் சுவற்றின் புறம் முகத்தை திருப்பிக் கொண்டவன், நானும் அவளும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் என்றான் இறுகிய குரலில்.
அவன் கூறியதை கேட்டவள் அதிர்ந்து போனாள். என்னது, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? என்ன சொல்றீங்க என்று அவள் இன்னும் அதிர்ச்சி மாறாமல் வினவ அதற்கு ஆம் என்று தலையசைத்தவன், நானும் அவளும் காலேஜ் படிக்கும் போதே லவ் பண்ண ஆரம்பித்தோம். காலேஜ் முடித்த பிறகு நான் லோன் வாங்கி கார்மெண்ட்ஸ் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணேன். அதில் சக்ஸஸும் ஆனேன். பெரிய லெவலுக்கு என்னோடய பிஸ்னஸ் முன்னேறி போச்சு. அந்த நேரத்தில் தான் அவள் வீட்டில் நேரடியாகவே என் அம்மா தங்கச்சியை கூட்டிகிட்டு போய் பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணுறதுக்கு அவங்க அம்மா அப்பா கிட்ட சம்மதம் வாங்கினேன். அவங்களும் நான் பெரிய பிஸ்னஸ் மேனுங்கிறதுனால எனக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்க ஒத்துக்கிட்டாங்க. ரெண்டு வீட்லேயும் அதுக்கு முறைப்படி பேசி கல்யாணமும் எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நடந்தது. கல்யாணமாகி முதல் ரெண்டு மாதம் ஒழுங்காக தான் போச்சு. அதுக்கப்புறம் தான் அவளோட உண்மையான குணம் எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அவளுக்கு என்னோடய பணத்து மேலே தான் கண்ணு, வேறு எதுவுமே அவளுக்கு முக்கியம் இல்லை. என்னோடய பணம், பேர், புகழ் இது மட்டும்தான் வேணும்னு அவள் எதிர்பார்த்து இருக்கா. ஆரம்பத்தில் என்னை காலேஜ் டைமில் லவ் பண்ணது கூட ஒரு டைம் பாஸுக்காக தான் பண்ணியிருக்கா. ஆனால் காலேஜ் முடித்து வெளியே வந்த பிறகு நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண உடனே அவளுக்கு என்னை விட்டுறவே கூடாது என்கிற ஒரு எண்ணம் மனசில் உருவாகி இருக்குது. அதனால தான் என்னை உண்மையாக காதலிக்கிற மாதிரி என்கிட்ட நடித்து என்னை ஏமாற்றியிருக்கா. நானும் அவளோட பொய்யான காதலை உண்மைன்னு நம்பி என்னோட உண்மையான காதலை அவளுக்கு கொடுத்தேன். ரெண்டு பேரும் சாதாரண ஒரு கணவன் மனைவியாக தான் வாழ ஆரம்பித்தோம். கல்யாணமாகி நாலாவது மாதம் அவள் ப்ரெக்னென்ட் ஆனா என்று அவன் கூறும் பொழுதே தன் குழந்தையின் நினைவில் அவன் முகம் சற்று மலர்ந்தது. அடுத்த நொடி மீண்டும் அவன் முகம் இறுகியது. அதையெல்லாம் ஆழ்ந்து கவனித்துக் கொண்டிருந்தாள் மிருத்ரா. அவளுக்கு இவன் ஷைலஜாவை காதலித்து திருமணம் செய்தான் என்று கூறியதே பிடிக்கவில்லை. ஆனால் அவள் இவனை பொய்யாக காதலித்தாள் என்று கூறும்பொழுது அவளுக்கு மனதிற்குள் கோபம் பெருக்கெடுத்தது ஷைலஜாவின் மீது. அதன் பின்புதான் அவர்களின் வாழ்வில் புயலே வீசத் துவங்கியது. இப்பொழுது குழந்தை பெற்றுக்கொள்ள விருப்பமில்லை என்று ஆரம்பத்தில் பிடிவாதம் பிடிக்க ஆரம்பித்தாள் ஷைலஜா. ஆனால் உருவான குழந்தையை, அதுவும் தன் காதலுக்கு பரிசாக கடவுள் கொடுத்த குழந்தையை அழிப்பதற்கு மனம் வரவில்லை சூர்யாவிற்கு. எவ்வளவோ அவகிட்ட சொன்னேன் குழந்தைய கலைக்க வேணான்னு. ஆனால் அவள் பிடிவாதம் பிடிச்சா. கடைசியாக எப்படியோ பேசி சமாதானம் பண்ணேன். அப்போ தான் ஒரு தடவை பிஸ்னஸ் பார்ட்னர் ஒருத்தர் எல்லா பிஸ்னஸ் மேன்ஸுக்காக ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணார். என்னையும் இன்வைட் பண்ணியிருந்தார். அதுக்கு நானும் இவளை கூட்டிகிட்டு போனேன். அங்கே தான் எனக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிது. அங்கே விகாஷ்னு ஒருத்தன் வந்திருந்தான். அவன் பரம்பரை பரம்பரையாக பணக்காரனாக வாழ்கிறவன். அவங்க அப்பா பெரிய பிஸ்னஸ்மேன். அவங்க அப்பாவுக்கு அப்புறம் அவன் அந்த பிஸ்னஸை எடுத்து நடத்த ஆரம்பித்தான். அவன் இவகிட்ட முதல்ல ஃப்ரெண்ட்லியாக தான் பழக ஆரம்பிச்சிருக்கான். அதுவும் அந்த பார்ட்டியில் பார்த்து தான் பழக ஆரம்பிச்சிருக்கான். அதுக்கப்புறம் இவளும் அவன் கூட பழக ஆரம்பித்து இவங்களோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேறு மாதிரி மாறி இருக்குது. இவன் அவன் கூட அஃபேரில் இருக்க ஆரம்பித்தா என்று கூறும் பொழுதே கை முஷ்டிகள் இரண்டும் கோபத்தில் இறுக ஆரம்பித்தது அவனுக்கு. அவன் கூறியதை கேட்டு உடல் தூக்கி வாரி போட நெஞ்சில் கை வைத்து கொண்டு அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள் மிருத்ரா. என்ன என்ன சொல்றீங்க? வயிற்றுல உங்க குழந்தைய சுமந்துக்கிட்டு இன்னொருத்தவங்க கூட அஃபேர்ல இருந்தாங்களா என்று இன்னும் அதிர்ச்சியிலிருந்து வெளிவராமல் அவள் கேட்க அதற்கு இறுகிய முகத்துடன் ஆம் என்று தலையசைத்தவன், முதல்ல எனக்கு இது தெரியல. எட்டு மாதம் அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது தான் இந்த விஷயத்தை நான் கண்டுபிடிச்சேன். எனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு அவளுக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை தெரியுமா?
அவ நேரடியாகவே போய் அவகிட்ட சண்டை போட்டேன். வயிற்றுல குழந்தைய வச்சிருக்கிறவளை அடிக்கிறதுக்கு மனசு வரல. ஆனால் அவளுக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் நான் விகாஷ் கூட இருக்க விருப்பப்படுறேன், எனக்கு உன் கூட வாழ விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா. அதை கேட்டு என்னால் என் கோபத்தை அடக்கவே முடியல. என் குழந்தைய பெற்று கொடுத்துட்டு போயிடு, அதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு கோபத்தில் சொல்லிட்டேன். ஆனால் அவள் அதையே பிடிச்சிக்கிட்டா. அவளை பொறுத்த வரைக்கும் என்னை விட அந்த விகாஷ் அவளுக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்சான். அதனால தான் அவன்கிட்ட இருக்கிற பணத்தை பார்த்து மயங்கிட்டா. இப்படியே நாள் போக என்னோட பொண்ணு பிறந்தா. அவளை என் கையில் வாங்கும் போது ஒரு முடிவெடுத்தேன், இனி என் வாழ்க்கையில் வேற எந்த பொண்ணுக்கும் இடம் கிடையாதுன்னு. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவள் குழந்தையோட முகத்தை கூட பார்க்கல. ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி டைரெக்டாக அவங்க கூட வீட்டுக்கு போயிட்டா. அவங்க அம்மா அப்பாவும் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் பொண்ணு என்ன பண்ணுறணும்னு நினைக்கிறாளோ அதை பண்ணிட்டு போகட்டும்னு விட்டுட்டாங்க. இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் எங்கள் ரெண்டு பேருக்கும் விவாகரத்து ஆச்சு. விவாகரத்து ஆகும்போது கூட என்கிட்ட இருந்து மூணு கோடி ரூபாய் ஜீவானம்சம் வேணும்னு சொல்லி காசு வாங்கிட்டு தான் விவாகரத்து கொடுத்தா என்று அவன் கூற, இவள் எல்லாம் ஒரு பெண்ணா என்பது போல் அருவருப்பாக ஷைலஜாவை பற்றி நினைத்தாள் மிருத்ரா. இப்படியெல்லாம் ஒருத்தங்க இருப்பாங்களா? சில நல்ல பொண்ணுங்க இருக்கிற இதே சொசைட்டியில் அவங்கள மாதிரி பொண்ணுங்களும் இருக்கதா செய்கிறாங்க என்று அவள் கோபமாக கூற, எனக்கு அவள் என்னை விட்டு பிரிஞ்சு போனது கூட கஷ்டம் இல்லை. ஆனால் பிறந்து ஈரம் கூட காயாத என் குழந்தைய ஹாஸ்பிட்டலில் அம்போன்னு விட்டுட்டு அவ பாட்டுக்கு கிளம்பி போயிட்டா. என்னால் அதை இப்போ வரைக்கும் ஏற்றுக்கவே முடியல. பிறந்ததுலேருந்து என் குழந்தைக்கு தாய்ப்பால் கிடைக்காம, அம்மாவோட அரவணைப்பு கிடைக்காம எவ்வளவு கஷ்டப்பட்டான்னு உனக்கு தெரியுமா? தாய் இருந்தும் என் குழந்தைக்கு மற்ற தாய்மார்கள் டொனேட் பண்ண தாய்ப்பாலை தான் ஊட்டி வளர்த்தேன். ஒவ்வொரு தடவையும் என் பொண்ணை பார்க்கும் போதெல்லாம் அவள் எனக்கு பண்ணிட்டு போன துரோகம் தான் என் கண்ணுக்கு ஞாபகத்துக்கு வரும். அதே சமயம் எனக்காக நீ என் பொண்ணு இருக்கான்னு நான் என் மனசை தேத்திக்கிட்டு என் பொண்ணுக்காக வாழ ஆரம்பித்தேன் என்று அவன் கூற, உங்கள் ஒய்ஃப் பண்ணிட்டு போன துரோகத்தால தான் என்ன கூட கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னீங்களா என்று அவள் தயங்கிய குரலில் கூற, அவளை என்னோட எக்ஸ் ஒய்ஃப்னு சொல்லு என்றான் ஆக்ரோஷமாக சூர்யா. அவனின் ஆக்ரோஷத்தைக் கண்டு பயந்து போனாள் மிருத்ரா. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.